சற்று முன் திமுகவிலிருந்து விலகினார் செஞ்சி மஸ்தான், ஸ்டாலின் அதிரடி நடவடிக்கை. அதாவது இன்று நடந்த திமுக அமைச்சரவை மாற்றத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக ஜாமீனில் வெளிவந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. ஒரு சில அமைச்சர்கள் நீக்கப்பட்டாலும் ஒரு சில அமைச்சர்களுக்கு கூடுதல் இலாக்காவும் ஒதுக்கியிருந்தார் ஸ்டாலின். இதில் முக்கியமாக அமைச்சர் செஞ்சி மஸ்தானை நீக்க வேண்டும் என்று பல்வேறு மாதங்களாக திமுகவில் கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. அதற்கேற்றால் போல்தான் தற்போது செஞ்சி மஸ்தான் பதவிகள் பறிக்கப்பட்டதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் விழுப்புரம் மாவட்டத்தை யார் கண்ட்ரோலில் எடுப்பது என்பதில் நீண்ட காலமாகவே அமைச்சர் பொன்முடிக்கும் அமைச்சர் செஞ்சி மஸ்தானுக்கும் இடையே கடுமையான போட்டி நடைபெற்று வந்தது. இதனால் இருவர் ஆதரவாளர்களுக்கிடையே அவ்வப்போது கோஷ்டி பூசல் ஏற்படுவது, பேனர்கள் வைப்பதில் இருதரப்புக்கும் இடையே கடும் போட்டா போட்டி நிலவுவது ஆகியவை இருந்து வந்தன. குறிப்பாக இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் செஞ்சி மஸ்தானிடம் இருந்து அமைச்சர் பொன்முடி மைக்கை பிடுங்கிய போது அந்த கோஷ்டி பூசல்கள் வெளிப்படையாகவே வெளியே வந்தது. அதேபோல் செஞ்சி மஸ்தானுக்கு எதிராக கள்ளச்சாராயம் புகார், விழுப்புரத்தில் செஞ்சி மஸ்தான் குடும்பத்தினரின் செலுத்தும் ஆதிக்கம், தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு மட்டும் செய்வது, டெண்டர் ஒதுக்குவதில் பாரபட்சம் ஆகிய புகார்களால் திமுக நிர்வாகிகளும் அதிருப்தியை வெளிப்படுத்த தொடங்கினார்கள். இதனால் முதலில் மகன் மற்றும் மருமகனின் கட்சி பதவிகள் பறிக்கப்பட்டன. மேலும் இந்த ரிப்போர்ட்டுகள் அனைத்துமே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் காதுக்கு போக, அது இல்லாமல் பொன்முடியும் செஞ்சி மஸ்தானுக்கு எதிராக காய்களை நகர்த்த விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் பதவியை இழந்தார் அவர். அவருக்கு பதிலாக திண்டிவனம் ஜெயபுரம் பகுதியைச் சேர்ந்த டாக்டர் ப சேகர் என்பவர் விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் ப சேகர் பொன்முடியின் ஆதரவாளர் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. இப்படி இருக்கும் போதுதான் மீண்டும் செஞ்சி மஸ்தானுக்கு கட்சி பதவியை வழங்க முடிவு செய்த திமுக தற்போது விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தின் மாவட்ட அவைத்தலைவராக அவர் நியமிக்கப்படுவதாக அறிவிப்பை வெளியிட்டது. இந்த மாவட்ட அவைத்தலைவர் பதவி ப சேகர் வகித்து வந்தது. இந்த நிலையில் செஞ்சி மஸ்தான் வகித்து வந்த பதவியை ப சேகருக்கும், சேகர் வகித்து வந்த பதவியை மஸ்தானுக்கும் வழங்கியுள்ளது திமுக. மேலும் விழுப்புரம் அரசியலில் இருந்து செஞ்சி மஸ்தானை ஓரங்கட்டும் வகையில் டம்மி பதவி ஒன்றை பெயருக்கு திமுக வழங்கியுள்ளதாக கருத்துக்கள் எழுந்தது. இந்த நிலையில் புதிய அமைச்சரவையில் மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், ராமச்சந்திரன் ஆகியோர் அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் ஏற்கனவே அமைச்சர் செஞ்சி மஸ்தானின் சகோதரர் காஜா நசீர் செஞ்சி நகர திமுக செயலராகவும், மஸ்தானின் மகன் முகத்தீர் அலி செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மற்றும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளராகவும், அவருடைய மருமகன் ரிஸ்வான் விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளராகவும் பொறுப்பு வகித்து வந்தனர். அமைச்சர் செஞ்சி மஸ்தானின் ஒட்டுமொத்த குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுகவில் பொறுப்புகளை வகித்துக் கொண்டு கட்சியினரை அனுசரித்து செல்லாமல் திமுகவில் கோஷ்டி பூசலை உருவாக்கி வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இந்த நிலையில்தான் அவர்களை பதவியிலிருந்து நீக்கி திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் திமுகவில் ஒட்டுமொத்த பதவிகளும் பறிபோனதால் மன உளைச்சலில் இருந்த செஞ்சி மஸ்தான் திமுகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்காக விரைவில் ராஜினாமா கடிதத்தை ஒப்படைக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.